அன்பான இனிய உறவுகளே, அப்பளம் பிஸ்னஸ்க்காண்டி கிளம்பிடுறாங்க காவேரியும் விஜயும். மூணு கடைக்கு மூணு அப்பள பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே காவேரி போக போயில விஜய் என்ன பண்ணுறாங்க, நானும் வரேன்னு சொல்லி போகிறாங்க. போகையில் சும்மா இருக்க மாட்டாமல் விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரியோட இடுப்பில் கிட்டி கிச்சல் கட்டு மூட்டி விட்டுறாரு. பார்த்தா அலம்பி போய் கீழே கொட்டிடுது. அதை பார்த்தா அந்த பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா பிசாசும் பேயும் பசுவும் ராகினியும் பார்த்துட்டு ரொம்ப ஓவராக கிண்டல் பண்ணுறாங்க. வீடியோவும் எடுக்குதுங்க. அதாவது இவர் அப்பளக்கட்டை தூக்கிட்டு அந்த படி ஏறி கடைக்கு போகிறாருலே, அதை அப்படியே ஷூட் பண்ணிக்கிறது. பார்க்குறாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி எரிஞ்சிட்டு போகிறாரு. போனால் அங்கே கடையில் கொடுக்குறாங்க. அதையும் முடிச்சுட்டு கீழே வராங்க. இங்கே பார்க்குறாங்க பசுவும் ராகினி ரொம்ப கொஞ்சம் வம்பிழுக்கிறாங்க ரெண்டு பேர்த்தையும், காவேரியும் விஜயும். உங்களை நான் வச்சுக்கிறேன்டா, என்ன நீ கஷ்டம் தான்டா படுவ அப்படிங்கிற மாதிரி ராகினி ரொம்ப ஓவராக தாங்க பேசிட்டு போகுது. அடுத்து இவங்க போனதுக்கப்புறம் நம்ம தலைவனும் தலைவியும் இங்கே வா, நீ வந்து பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன், மாமா ஓட்டுறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் தான் ஓட்டுவேன் அப்படிங்கிறாங்க. அடியே எதாக இருந்தாலும் வீட்டில் போய் சண்டை வச்சுக்கலாம், வீதியில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பின்னாடி போ அப்படின்னு ஓட்டி வேறு ஓட்டுற இடத்துல உட்காராரு. வேறு வழி இல்லாமல் காவேரி உட்காந்துக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பாக்ஸ் இருக்கா, அது ரெண்டும் முன்னாடி வச்சுக்கிறாங்க. காவேரியும் விஜயும் நெருக்க நெருக்க உட்காந்து, அதாவது பின்பக்கம் நடுவில் கேப் இல்லையில, பாக்ஸ் தான் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால வண்டி போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கீங்களே பார்க்குறாங்க, என்னை அடி மாவனே இடுப்பில் கிளுன்னு உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய் இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாங்க. ஏய் என்னது, ஏய் விடு விடு அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் மட்டும் என் இடுப்பில் கிள்ளிங்களே, அதுக்கு தண்டனை கொடுக்க வேணாமா என்ன அப்படின்னு சிரிக்கிறாரு. என்ன பாஸ் ஏன் சிரிக்கிறீங்க? அடியே தண்டனைன்னு சொல்லிட்டு அப்படியே பதக்கத்தை கொடுக்குறடி, கரும்பு திங்க கூலியான்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி நீ இடுப்பு கிள்ளிருந்தா கூட கொஞ்சம் கூச்சம் வந்திருக்கும், ஆனால் கட்டி பிடிச்சி சொர்க்கத்தை காமிக்கிறடி, இப்படி ஒரு தண்டனை யாருமே கொடுக்க முடியாதுடி அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்துடுறாங்க. ச்சே டேய் விஜய் உனக்கு வாய் தாண்டா எதிரி, யாரா உன்னை இதெல்லாம் சொல்ல சொன்னது, அவள் அழகா கட்டி பிடிச்சிட்டு வந்தாளே அப்படின்னு சொல்லிட்டு சரி கடைக்கு வந்துருச்சு, அடுத்த கடை வந்துருச்சு, இறங்கிட்டு அடுத்து பார்த்துக்குருவோம் அப்படின்னு இறங்கிடுறாங்க. அங்கேயும் போய் பார்சலை போட்டுறாங்க. அதையுமே இந்த பிள்ளை ராகினி பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு வந்து வீடியோ எடுக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு ஒன்றா போகிறதையும் வர்றதையும் பார்த்துட்டு செம்ம காண்டாகுது. ச்சே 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 இவளுக்கு பாரு எப்போ பாரு நல்லதே நடக்குதேன்னு பொங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து காவேரியும் விஜயும் அடுத்ததுக்கு இன்னொரு கடைக்கு மூணாவது பாக்ஸ் போட போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கையில ம் இப்போ நம்ம மறுபடியும் கிச்சனில் கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்படி பார்க்குறாங்களா காவேரி. காவேரி பார்க்குறத கண்ணாடி வழியாக நம்ம தலைவர் முன்னாடி பார்க்குறாரு. பார்த்த ம் ம் பக்கி ஏதோ பண்ண போகுது, ஆர்வக்கோளரே பண்ணு பண்ணுன்னா மாமா ரெடியாக தாண்டி இருக்கேன் அப்படின்ட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்களா. வண்டி ஓட்டிட்டு கீழே என்ன பண்ணுறாங்க, விரலை எடுத்து விஜயோட இடுப்பில் வைக்கிறாங்களா. வச்சோன்னு அவர் ரெடியாக தம் பண்ணி இருந்துட்டு இருக்காரு, எதுவுமே அசைக்கக்கூடாதுன்னு. இவங்க காவேரி என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் மறுபடியும் கிச்சல் கொட்டுறாங்க, இந்த பக்கட்டும் கிச்சல் கொட்டுறாங்க. என்ன இது பேசாமல் இருக்காரு, தூங்கிட்டாரா, இல்லையே தூங்குனா வண்டி ஓட்ட முடியாதே அப்படின்ட்டு மாமா மாமா அப்படிங்கிற என்ன பாஸ் அப்படின்னு திரும்புகிறாங்க. என்னது என்ன பாஸா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் எனக்கு பாஸ் தானே, உங்கள் கடைக்கு தானே சர்வெண்ட்டாக இருக்கேன். ஐயோ மாமா என்ன மாமா, என்ன காவேரி மேடம் ஏன் இப்போ இப்படி அப்படிங்கல. ஐயோ நான் உங்களை கிச்சல் கொட்டுறேன் பேசாமல் போகிறீங்க அப்படிங்கிறாங்க. கிச்சல் கொட்டுறீங்களா? தெரியலையே, எங்கே எனக்கு தூசி பட்டது மாதிரி இருந்துச்சு, தென்றல் தடவுன மாதிரி இருந்துச்சு, அதனால இதை மறைச்சு நான் போயிட்டு இருந்தேன் டீச்சர்லாம் அப்படிங்கிறாங்க. ஓ உன்னை ஒன்றுமே பண்ண முடியலையே மாமா, உனக்கு கிச்சு கிச்சு கூச்சமே வரலையா? எனக்கு எதிரி கூச்சம், உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன்ல, கூச்சமெல்லாம் விட்டு போச்சு அப்படின்னு விஜய் சொன்னோன்னே செம்ம காண்டாகிறாங்க. மவனே கூச்சம் விட்டு போச்சா, எனக்கும் கூச்சம் விட்டு நான் காமிக்கிறேன் வாடா வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இவனை ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கல. இப்போ என்ன, ஐயோ அம்மான்னு நான் சொல்லணும் அவ்வளோதானே, இப்போ மறுபடியும் கிச்சில் கொட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார் விஜய். ஒன்று வேணாம் போங்க அப்படிங்கிறாங்களா. சரிடி சொல்லும், கோச்சுக்க கூடாதுன்னு வண்டியை விட்டுட்டு பின்னாடி அப்படி திரும்பி காவேரியோட அப்படி இதெல்லாம் அப்படி அப்படி த கிள்றாங்களா. கிள்ளோன்னே வண்டி வந்து தாறுமாறாக போயிடுது. ஐயோ வண்டி போகுது அப்படின்னு மறுபடியும் துப்புக்கடின்னு விழுந்துருதுங்க ரெண்டும். ஐயோ அம்மா அப்படின்னு காதல் படத்தில் சந்தியா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் விஜய் கக்க கக்கன்னு சிரிச்சுட்டு இருக்காங்க. காவேரி எந்திரிக்கிறாங்க. மாமா நான் விழுந்து கிடக்குறோம் சிரிக்கிறீங்களா, எந்திரிடா எந்திரி அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி உன்னை நினச்சேன் நான் சிரித்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிங்க? இல்லை ஒன்றும் இல்லை விடு அப்படிங்கிறாங்க. மாமா சொல்லு மாமா. அதெல்லாம் முடியாது, நீ எத்தனை வாட்டி எனக்கு சஸ்பென்ஸ் வச்சுருக்க, அதனால் நான் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. சரி எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. கையை பிடி அப்படிங்கல கையை பிடிச்சி தூக்கி விட்றாங்க. ம் இதே நீ ஓட்டிட்டு வந்திருந்தேன்னு வையி, ஏன் நான் ஓட்டிருந்தா என்ன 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 அப்படிங்கிறாங்க. சரி ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடையும் வந்துருச்சு அப்படின்னு அப்பளக்கட்டை கொண்டு போய் நானே போய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு போகிறாங்க காவேரி. ம் போ போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அப்பாடா என்னப்பா அது ஒரு மூணு பாக்ஸு பார்சல் பண்ணுறதுக்குள்ளே கொரியர் பண்ணுறதுக்குள்ளே பெரும் பாடாகுதே அப்படிங்கிறாங்க. இவ்வளோ கஷ்டமாக இருக்கா காவேரி வாழ்க்கைனா? ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன? எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு காவேரி. ஆனால் இந்த வாழ்க்கை நல்லா தானே இருக்குது, அதுவும் பொண்டாட்டியும் புருஷனும் ஒன்றா வர்றது எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல. ஆ ஜாலியாக இருக்கும் ஜாலியாக, மொதல் காசை வாங்கிட்டு வரணும் இருங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்பளம் போட்டோன்னு காசு கொடுக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி தாங்க பிஸ்னஸ்னால் அப்படித்தான். ம் என்ன பண்ணுறது, அட்டே அப்பா பெரிய பிஸ்னஸ்ஸு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் காசை கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு கூட போகலங்க. பார்த்தா விஜய்க்கு கால் வருது. தாத்தா பாட்டி உடனே வாடா வா அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி ஏன் தாத்தா சீக்கிரமா என்னால் ஒன்றும் சொல்ல முடியலன்னு ஒரு குரலில் ஒரு பதட்டத்தோட ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. தாத்தாவும் அப்படியே ஒரு மாதிரியாக எதுவும் சொல்ல முடியாமல் இருக்காரு. காவேரி விஜய் என்ன பண்ணுறாங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, வாங்க போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வேகமாக வர்றாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தால் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. என்னாச்சு தாத்தா என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. இது என்னடா அது அப்படின்னு வீடியோ காமிக்கிறாங்களா. சை ரைட்டு வேலையை பார்த்துருச்சு அப்படின்ட்டு. என்ன தாத்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? டேய் நானும் அது ஒரு பிரச்சனையை நினைக்கலடா, உன் பாட்டி தான்டா பிரச்சனையை நினைக்கிறா அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி உழைக்கிறது தப்பா பாட்டி? டேய் நீ உழைக்கிறது தப்புன்னு சொல்லலடா, நீ எப்படிப்பட்ட வேலை பார்த்துட்டு எப்படி நோகாமல் இருந்த பாட்டி, எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. ஆமாம் சொல்லுவ சொல்லுவ, ஏன்னா இவ வந்து உன் கூட இருக்கால, அதனால நீ நோகாம தான் இருப்ப. பாட்டி நீங்கள் இப்படி பேச பேச தான் நான் உங்ககிட்ட இருந்து விலகி விலகி போயிட்டே இருக்கிறேன், நம்ம தூரத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து தேவையில்லாமல் என் உயிர்னு தெரிஞ்சும் காவேரி பிரிக்க நினைக்காதீங்க. இப்போ கூட நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்கா, அவளை பற்றி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா பாட்டி? ஏன் பாட்டி அவள் அப்படி என்ன பாட்டி பண்ணிட்டா?
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் என்னமோ உங்களோட சொந்தத்தில் பொண்ணு இருந்து கட்டிக்காம நான் யாரையோ கட்டிட்டு வந்த மாதிரி பேசுகிறீங்க. அவள் நம்ம நம்ம வீட்டு மருமக பாட்டி, தாத்தா கிட்ட இருக்க பாசம் உங்ககிட்ட ஏன் பாட்டி இல்லை? அவள் வயிற்றுல நம்ம வாரிசு தானே வளருது, வேற யாராலையும் இதை சுமந்து பெற்று கொடுக்க முடியுமா என்ன அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. காவேரி வா அப்படின்னு விஜய் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட பெருமை இவ்வளோ இருக்கா, நம்மளை பற்றி இவ்வளோ சொல்கிறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. பாட்டி பார்க்குது, சரி சரி விடு விடு, உடனே உன் பொண்டாட்டியோட ராமாயணத்தை ஆரம்பிச்சிடாத அப்படிங்கிறாங்க. உடனே தாத்தா பார்க்குறாரு, கல்யாணி சரி சரி நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடா இதெல்லாம் வேணாண்டா, ஏண்டி காவேரி உனக்கு தேவையாடி? இல்லை பாட்டி இது அம்மா அப்பா அம்மாவுக்காக அம்மாவுக்காக உனக்கு அம்மாவுக்கு எவ்வளோடி ஒரு குடும்பத்துக்கு செலவு வரும்? ஒரு இருபதாயிரம் வருமா முப்பதாயிரம் வருமா? அதெல்லாம் என் பேரன் கொடுப்பாண்டி அப்படின்னு கோவமாக முறைக்கிறாங்க காவேரி. ஐயோ பாட்டி என்ன பாட்டி, அவள் என்கிட்டே வாங்க மாட்டா, நீங்கள் என்ன பாட்டி? விஜய் வந்து சமாதானப்படுத்துறாரு. காவேரி எதுவும் பாட்டி சொல்கிறான்னு நினைக்காத அப்படிங்கிற பார்க்குறாங்க. தாத்தாவும் திட்டுறாரு, ஏன் கல்யாணி அவங்க நம்மக்கிட்ட நீ கொடுக்குற அந்த இருபதாயிரம் முப்பதாயிரத்தை வாங்கிடுவாங்களா, இல்லை அதை வச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்களா, நீ என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் நிஜத்தை தான் சொன்னேன், அவங்க கஷ்டம் கஷ்டங்கிறாள் அவங்க அம்மாவை பற்றி, அந்த கஷ்டத்தை போய்கிட்டா வந்துருவாள்ல, அதுக்காக தான் சொன்னேன், நான் யதார்த்தமாக சொன்னேன், நான் யதார்த்தமாக சொல்கிறத நீங்கள் ஏன் இப்படி கோச்சிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி சொன்னது யதார்த்தமாக இல்லை என்னங்கிறத கரெக்டாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லை நடப்பு, இது எல்லாருமே யதார்த்தமாக சொல்கிறதானா, ஒருத்தவங்க சொல்லக்கூட மாட்டாங்க தானே என்னங்கிறத சொல்லிடுங்க. ஆனால் காவேரி முகம் வாடி போயிருது. எவ்வளோ சந்தோஷமாக அந்த பிள்ளை வந்துச்சு, ஏன் கல்யாணி அப்படிங்கிறாரு. இது வந்து ராகினியும் பசுவும் நம்மளை கெடுக்கிறதுக்கு நம்ம மனசை நிம்மதியெல்லாம் பண்ணுறதுக்கு பண்ணுதுங்க, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, அப்படியே சோகமாக இருந்துச்சு போயில, ஏய் எங்கடி போகிற அப்படின்னு விஜய் போகிறாங்களா. ஒன்றும் இல்லை நான் போகிறேன். ஏய் நம்ம ரூமுக்கு போயிட்டு போக முடியும் வாடி அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. எனக்கும் ஆசையாக தான் இருக்கு மாமா, எவ்வளோ நாளாச்சு, வாங்க நம்ம போவோமா அப்படிங்கிறாங்க. என் செல்லம் நீ வரமாட்டேன்னு நினச்சேன்டி, வா வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டையும் தாத்தாட்டையும் புலம்பிகிட்டு இருக்காங்க. எதுவுமே சொல்லாமல் மாடிக்கு போயிடுறாங்களா. தாத்தா பார்க்குறாரு, பாரு நீ போட்ட போடல அது ரெண்டும் ஓடி போயிடுச்சுங்க. ஏன் கல்யாணி இப்படி பண்ணுற? யார் அதுங்க கோச்சிட்டு போயிடுச்சுங்களா? நீங்கள் வேணால் போய் பின்னாடி போய் பாருங்கள், அதுகளாவது கோச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்க போகிறது, கொஞ்சிக்கிட்டு இருக்குங்க, ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணுங்க. ரொமான்ஸ்னால் அதுக்கு மறு பேர் வீக்கான்னு சொல்லலாம். நீங்கள் போங்கங்க, நான் போய் சமைக்கணும். எதுக்கு சமைக்க போகிறேன்? ஆ பேரனும் பேத்தியும் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிடிச்சதா சமைச்சு போடத்தேன் அப்படின்னு போகிறாங்க கல்யாணி. சிரிக்கிறாரு தாத்தா. ம் என்னதான் வாயில் சிடுசிடுன்னு இருந்தாலும் மனசுக்குள்ள பாசம் வச்சிருக்கிறான், செம செம அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேப்பர் எடுத்து படிக்க போகிறாரா. அப்படியே யோசனை வருது பாட்டி சொன்னது. இவங்க உள்ளுக்க போயிட்டு அப்படியே உள்ளுக்குள்ள போன கையோட அப்படியே அலேக்க காவேரி தூக்கிறாரு. ஆ நான் சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கே. அப்படியே பார்க்குறாங்க, எல்லாம் பலூன் கட்டி அழகா இருக்கு. என்ன பாஸ் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ வருவேன்னு நான் இதெல்லாம் அலங்கரிச்சதுடா. அப்படி யாருமே வரலையா? என்ன காவேரி என்ன நினச்சிட்டு இருக்க, நம்மளை தவிர அந்த ரூம்குள்ளே யாரும் வரமாட்டாங்க தெரியுமா, அப்படியே கிடக்கு பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. இவ்வளோ ஆசையாக இருந்தீங்களா, இவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பூரிப்பு அடைகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ம் என் ஆள் பூரிப்பு அடைஞ்சிருச்சு, நமக்கு ஸ்பெஷலாக கவனிக்க போகிறாளே அப்படின்னு ரெடி ஆகுறாரு.
அப்படி மைக் முன்னாடி பேச போகிறது மாதிரி சட்டை பட்டன் அப்படியே மாட்டிட்டு அப்படியே நிற்கிறாரு. காவேரி அப்படியே பார்க்குது, மெய் சிலுத்து போகுது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு. எங்கள் தாத்தா என்ன பண்ணுறாரு, ஒருவேளை கல்யாணி சொன்ன மாதிரி அங்கே வந்து அழுதுட்டு இருப்பாங்களா, இல்லை கல்யாணி சொன்ன மாதிரி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா, போய் பார்க்கலாமா? சீ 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 அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இல்லை இல்லை அவங்க சும்மா பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம போய் கொஞ்சம் பேசுவோம். ம் ஒருவேளை ஏதாவது குடிக்கிறாங்களான்னு கேட்டுட்டு போவோம், சும்மா போனால் பல்ப்பு வாங்கிடுவோம், மோர் கொண்டுட்டு போவோமா, இல்லை இல்லை ஜூஸ் கொண்டு போகலாம் அப்படின்னு. கல்யாணி கொஞ்சம் ஜூஸ் தரியாமா, ஏன் போய் மேலே போய் கொடுக்குற சாக்கில் அவங்க என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு ஏன் நான் சொன்னது தப்பா இல்லையான்னு நிரூபிக்கணும், அதுக்கு தானே. கல்யாணி எப்படி அப்படிங்கிறாங்க. உங்கள் கூட தான் இத்தனை வருஷம் குப்பை கொட்டுறேன்ல, இந்தாங்க இந்த ஜூஸை குடிங்க, அவங்களுக்கு தான் இதை போட்டேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டினா என் பொண்டாட்டி தான் அப்படின்ட்டு தாத்தா கொஞ்சிட்டு, இப்போ தெரியுதா விஜய்க்கு எங்கேருந்து கொஞ்சல் வருதுன்னு. என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் மெல்ல மெல்ல மாடிக்கு போகிறாங்க. போகையில் இவருக்கு கொஞ்சம் மாதிரியா ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுது. போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமா அப்படின்னுட்டு, சரி கதவை சாத்திட்டு தானே இருப்பாங்க, தட்டிட்டு போக வேண்டியதான், சேச்சே அவங்க சந்தோஷத்தை நம்ம கெடுக்கலாமா அப்படின்னு தாத்தா இடையில நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், கடைசி வரைக்கும் யார் யார் பார்க்குறீங்களோ கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தாத்தா இப்போ வந்து ஜூஸை கொண்டுக்கிட்டு ரூம்பு கதவை தட்டலாமா தட்டக்கூடாதா அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.